நான் உங்கள் அருண் பேசுகிறேன். புதுசாக கீழப்பாவூர் பேரூராட்சியில் ரவி மருத்துவமனை பொதிகை ஹெல்த் கேருங்கிற பேரில் புதியமாக உருவ உருவாகி பண்ணிகிட்டு இருக்காங்க. அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர் வராங்க. போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மருத்துவ முகாம் நடந்தது. இப்போ இந்த மாதம் ஒரு இலவ இலவச மருத்துவ முகாம் வச்சுருக்காங்க. டாக்டர் சடகோபன் சார் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சாரை பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஓகே சார், நம்ம வந்து ரவி மருத்துவமனை நீங்கள் புதுசாக தொடங்கி பொதிகை ஹெல்த் கேருங்கிற பேரில் வந்து நிறைய மருத்துவர் நம்ம பகுதிக்கு கொண்டு வந்து நல்லா சிறப்பாக மருத்துவம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதாவது நான் இப்போ நீங்கள் இப்போ ஒரு கேம்ப் வச்சுருக்கீங்க. இதே இப்போ இதை பற்றி இப்போ விழிப்புணர்வு மக்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடணும்னு வந்திருக்கேன் சார். இது வந்து இது சம்மந்தமாக நாளைக்கு வரக்கூடிய நம்ம அடுத்த வாரம் வரக்கூடிய இந்த மருத்துவ முகாமில் என்னென்ன சிறப்பு சலுகைகள் நம்ம மக்களுக்கு இருக்குது, என்னென்ன மாதிரி நோய்க்கு மருத்துவம் இங்கே பண்ணப்படும் நீங்கள் அன்னைக்குங்கிற விஷயத்த கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம். நான் டாக்டர் சடகோபன், சிறுநீரக கல்லடைப்பு நிபுணர். இங்கே நம்ம கீழப்பாவூர் ரவி மருத்துவமனையில் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை சாய் சாயங்காலம் ஆறு டு எட்டு மணி வரை வாரத்தில் ரெண்டு நாள் ரெகுலராக இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம மார்ச் எட்டு மற்றும் ஒம்பது சனி ஞாயிறு காலை ஒம்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை ஃப்ரீ இலவச சிறுநீரக கல்லடைப்பு பரிசோதனை முகாம் நடத்துகிறோம்.
சார், இதில் வந்து இலவச ஃப்ரீ முகாம் சொல்கிறீங்க இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு டாக்டர் ஃபீஸ் உண்டா?
இதில் மருத்துவ டாக்டர் ஃபீஸ் கிடையாது கிடையாது Doctor fees கிடையாது,
ஃபீஸ் கிடையாது. ஓ okay, very good very good. மருத்துவ மருத்துவருக்கு நீங்கள் எந்த பணமும் செலுத்த வேண்டியதில்லை.
செலுத்த வேண்டியதில்லை. அதே மாதிரி ஸ்கேன் பரிசோதனைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான்.
முந்நூறுரூவா
நார்மலாக ஆயிரரூவா சார்ஜு, நாங்கள் முந்நூறுரூவா தான்
ஆயிரம் ரூபா வரக்கூடிய ஸ்கேன் பரிசோதனைக்கு வெறும் முந்நூறுரூவா தான் வாங்குது. எழுநூறுவா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட்டு. அதே மாதிரி இந்த வ- வயதானவருக்கு பார்க்கக்கூடிய யூரோஃப்ளோ டெஸ்ட்டு அது இரநூறுவாய்க்கு தான் பார்க்குறோம். அது அது ஆயிரம் ரூபா நார்மல் சார்ஜ், இரநூ இரநூறுவா.
அதுவும் அதுவும் ஆயிரரூவா நார்மலாக எவ்வளோ சார் வாங்குவீங்க? நார்மலாக ஆயிரரூவா வாங்கக்கூடியது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறுரூவா டிஸ்கவுண்ட் இருக்குது.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி லேப் டெஸ்ட்டுகளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தள்ளுபடி.
இரநூறுவா லெஸ் பண்ணால் எண்ணூறுரூவா இருக்குது.
அதே மாதிரி அறுவை சிகிச்சைகளும் இருபத்தஞ்சி பர்சன்ட் தள்ளுபடி இதில் பண்ணிடுறோம்.
ஓ, நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணால் ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்ததுன்னா எழுபத்தாயிரம் தான் வாங்குவீங்க.
அந்த கே எழுபத்தாயிரத்துக்கு தான்.
பரவாயில்ல, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க.
அதே மாதிரி நம்ம அறுவை சிகிச்சை முகாமில் பார்க்கக்கூடிய வியாதிகள் என்னென்ன வியாதிக்கு சார் வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுநீரக கற்கள், பிராஸ்டேட் வீக்கம், இல்லை சிறுநீரக பா செல்லும் பாதையில் சதை அடைப்பு, சிறுநீர் செல்லும் குழாயில் அடைப்பு ஏற்படுதல், அதே மாதிரி வயதானவர்களுக்கு சிறுநீரகத்தில் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீர் செல்லும்போது ரத்தம் வருதல், அதே மாதிரி ஆண்கள் மலட்டுத்தன்மை, சிறு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா யூரின் போகிற பாதை கொஞ்சம் கீழ் நோக்கி தள்ளி இருக்கும் அது, அப்புறம் விதை இறங்கியிருக்காது, விதை பையில் பார்த்தீங்கன்னா விதை இருக்காது, அது அன்டிசென்டட் டெஸ்டிஸ்பாங்க. அந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம அந்த கேம்ப் அன்னைக்கு பார்க்கலாம்.
இது இது வந்து இந்த வட்டார பகுதியில் உள்ள மக்கள் இந்த ஃப்ரீ கேம்பில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டி இருக்குன்னு சொன்னால் கூட இந்த முகாமில் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த twenty percent twenty five percent discount இருக்குது என்பதை தெரியப்படுத்தணும் உங்களுக்கு எல்லாருக்கும் தான் இந்த ஒரு நேர்காணல். ஐயா, இங்கே வந்து என்னென்ன மருத்துவர்கள் வராங்க? நீங்கள் வந்து சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட மருத்துவர். இதே போல் என்னென்ன இந்த பொதிகை ஹெல்த் கேருக்கு என்னென்ன மாதிரி மருத்துவர் வராங்க விஷயத்தையும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா எங்கள் மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இம்மருத்துவமனைக்கு தினமும் தினமும் காது மூக்கு தொண்டை நிபுணர் டாக்டர் வேலவன் அவர்கள் வருகிறார். அதேபோல் டாக்டர் பழனிக்குமார் எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர், எலும்பு மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர் அவரும் வருகிறார். மேலும் ஆண்கால் தேவைப்படும் பொழுது doctor Manikandan ortho oncologist cancer நோய் மருத்துவர் வரு வருகை புரிகிறார். மேலும் டாக்டர் கரிகாலன் வயிறு மற்றும் குடல் சம்பந்தமான அறுவை சிகிச்சை நிபுணர் தேவைப்படும் போது அவரும் வருகிறார். மேலும் டாக்டர் தமிழருவி மேடம் அவங்க வந்து மகப்பேறு நிபுணர், அவங்க தினமும் வருகை புரிகிறார்கள்.
ஓகே.
சுகர் டாக்டரும் வருகை புரிகிறார். ஓ ஆமாம் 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 நிபுணர் வராங்க வராங்க இருக்காங்க இருக்காங்க.
ஓ அப்படியா? பத்துக்கும் மேற்பட்ட டாக்டர் சொல்லிட்டீங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியான ஸ்பெஷலிஸ்ட்டுங்க வராங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம பக்கம் மருத்துவருங்க இருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயம் சொன்னீங்களே, ஏதோ மருத்துவம் காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த விஷயத்தையும் சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பொது டெய் இங்கே பொது மருத்துவர் டியூட்டி டாக்டர் டெய்லி தினமும் காலை இருபத்தி நாலு மணி நேரமும்
இருபத்தி நாலு மணி நேரம் சார். ஆ பரவாயில்ல, வெரி குட் சார். ஏன்னா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பத்து மணிக்கு பிறகு மருத்துவரே கிடையாது.
இலவச மருத்துவம்.
அந்த விஷயத்தை இப்போ எங்கள் பகுதியில் போக்கியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் காலையில் ஒன்பது டு மதியம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவர் கொடுக்கக்கூடிய அந்த இரநூறுவா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்கு, அது கூட கிடையாதுன்னு சொன்னாப்புல அன்னைக்கு. இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம், கிடையாது கிடையாது.
கிடையாது கிடையாது. பார்த்தீங்களா, அது கூட கிடையாது. வேறு என்னங்க, மருந்து மாத்திரை மட்டும் தான் பணம் கொடுக்க போறீங்க. ஒரு M B B S மருத்துவரே உங்களுக்கு ஃப்ரீயாக சேவை பண்ண இந்த ரவி மருத்துவமனையில் தயாராக இருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி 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 சார், நன்றி.
நன்றி நன்றி sir.
Thank you thank you.
Thank you thank you thank you.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.